எங்க பார்த்தாலும் இந்த தர்மஸ்தலா பிரச்சனையை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட்டிருக்கு இந்த சம்பவத்துல. இதை பத்தி என்னன்னு தெரியாதவங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்காக ஒரு ரீகேப்போட சொல்றேன். தர்மஸ்தலா கர்நாடகா மாநிலத்துல கேரளா எல்லையை ஒட்டி இருக்கிற ஒரு பகுதி. அழகான அமைதியான ஊரு. மஞ்சுநாத சுவாமி கோயில் அப்படின்னு ஒரு சிவன் கோயிலும் அங்க இருக்கு. அதை ஒட்டியே நேத்ராவதி நதி ஓடுது. எப்போ பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஜூலை 11, 2025 தர்மஸ்தலா பக்கத்துல இருக்கிற ஒரு நீதிமன்றத்துக்கு ஒரு மர்ம நபர் வராரு. இந்த மாதிரி உடல் முழுக்க கருப்பு துணியால மூடப்பட்டு வராரு. அவருடைய வழக்கறிஞர்கள் தான் அவரை நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு வராங்க. இவரு தான் யாரு அப்படிங்கறத அடையாளப்படுத்திக்க தன்னுடைய அடையாள அட்டையை நீதிபதி முன்னாடி சமர்ப்பிக்கிறாரு. அதோட சில புகைப்படங்களையும் நீதிபதி கிட்ட கொடுக்கிறாரு. அப்போ அவர் சொன்ன அந்த விஷயங்கள் தான் இந்தியாவையே கதிகலங்க வச்சுது. அது என்னன்னா, இவர் அந்த தர்மஸ்தலால இருக்கிற மஞ்சுநாத சுவாமி கோயில்ல 1995ல இருந்து 2014 வரைக்கும் துப்புரவு பணியாளரா வேலை செஞ்சிருக்காரு. அதுக்கான ஆவணங்களையும் அவர் நீதிமன்றத்துல கொடுத்துட்டாரு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, 1997ல இருந்தே அந்த கோயில்ல இருக்கிற சில உயர்நிலை ஊழியர்கள் தனக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. இறந்த பெண்கள் சிறுமிகளோட உடலை புதைக்க சொல்லியும் எரிக்க சொல்லியும் தனக்கு அழுத்தம் கொடுத்ததா சொல்லியிருக்காரு. அப்படி செய்யலைன்னா தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க மிரட்டினதா சொல்லியிருக்காரு. நான் ஒரு சாதாரண ஆளுங்க, அவங்களுக்கு பயந்துகிட்டு அவங்க சொன்னதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அவர் புதைச்சது எரிச்சதுல 100க்கும் மேற்பட்ட இளம் பெண்கள், அதுல பள்ளி சிறுமிகளும் அடக்கம். அவங்கள பலாத்காரம் பண்ணி படுகொலை செஞ்சதா சொல்றாரு. அதுல பெரும்பாலான உடல்களை எரிச்சிட்டதாகவும் நிறைய உடல்களை நேத்ராவதி ஆத்தங்கரையிலேயே புதைச்சிட்டதாகவும் சொல்றாரு. இதோட பின்னணியில யாருமே நெருங்க முடியாத ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அவருடைய அச்சுறுத்தலுக்கு பயந்து தான் இவ்வளவு நாள் இவர் எதையுமே வெளியில சொல்லலையாம். 2014ல தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த பொண்ணுக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டதும் தான் அதுல தான் பயந்து அதிர்ச்சி அடைஞ்சு வேற மாநிலத்துக்கு ஓடிட்டதா சொல்றாரு. சரி, இவ்வளவு நாள் இதை சொல்லாம இப்போ ஏன் இதை வந்து சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, என்னுடைய மனசாட்சி என்ன உறுத்துது, என்னால நிம்மதியா இருக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் நியாயம் கிடைச்சாதான் அவங்க ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவு நடந்தும் அந்த மாவட்ட நிர்வாகமும் சரி காவல்துறையும் சரி ரொம்பவே அமைதியா தான் இருந்திருக்காங்க. இதுக்கிடையில 2013ல தர்மஸ்தலா கோவிலுக்கு வந்து தொலைஞ்சு போன மருத்துவ மாணவியான அனன்யா பட் அப்படிங்கிற பொண்ணோட தாய் சுஜாதா அப்படிங்கிறவங்க, என் பொண்ணோட பணத்தையாவது எனக்கு தேடி கொடுங்க, அவளுக்கு நான் இறுதி மரியாதை செய்யணும் அப்படின்னு இப்போ கேட்டு வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் அவங்க பொண்ணு தொலைஞ்சு போனப்பே அவங்க தேடலையா அப்படின்னு. அப்படி இல்ல, அப்போ அவங்க அந்த நேரத்துல கொல்கத்தால இருந்திருக்காங்க. இந்த செய்தி அவங்க கேட்டதுமே கொல்கத்தாவில இருந்து தர்மஸ்தலா வந்து தன்னுடைய பொண்ணை எங்கெங்கயோ தேடி இருக்காங்க. ஆனா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தர்மஸ்தலா கோயிலுக்கு போகும்போது தான் அவ தொலைஞ்சு போயிட்டா அப்படின்னு சொன்ன உடனே அங்கேயும் போய் தேடிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா அந்த கம்ப்ளைண்ட்டை போலீஸ் எடுத்துக்கல. இதுக்கப்புறமா இவங்க தர்மஸ்தலா கோவிலோட வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறப்ப ஒரு குரூப் இவங்களை தூக்கிட்டு போய் கட்டி வச்சு பயங்கரமா தாக்கியிருக்காங்க. அதுல கோமாவுக்கு போன இவங்க மீண்டு வரத்துக்கே 3 மாசம் ஆயிருக்கு. இதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு போறப்ப அவங்களுடைய வீடும் எரிக்கப்பட்டிருந்திருக்கு. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் கூட போலீஸ் அந்த இடத்த தோண்டி பார்க்காம காலம் கடத்திக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு தோண்டுனா அந்த மர்ம நபர் தப்பிச்சு ஓடிடுவாரு அப்படின்னு காரணமும் சொல்லியிருக்காங்க. அரசியல் கட்சிகளுமே இந்த விஷயத்துல மௌனமா தான் இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்னு
ஜூலை 19ஆம் தேதி அமைக்கப்பட்டுச்சு.
ஒரு வழியா அந்த டீம் அந்த மர்ம நபரோட சம்பவ இடத்துக்கு போறாங்க. அவரு எந்த இடத்துலலாம் தான் பிணங்களை புதைச்சேன் அப்படின்னு சொன்னாரோ அந்த இடத்தையெல்லாம் கேட்டு மார்க் பண்றாங்க. மொத்தம் 15 இடங்கள் மார்க் செய்யப்படுது. 2 நாட்களா 5 இடங்கள்ல தோண்டி எந்த சடலமும் கிடைக்காம இருந்தது. இதனால இவர் சொல்றதெல்லாம் உண்மை இல்லையோ அப்படிங்கிற மாதிரியான சர்ச்சைகளும் எழுந்தது. ஆனா நேத்து, அதாவது ஜூலை 31ஆம் தேதி அந்த 6வது இடத்தை தோண்டும் போது மனித எலும்பு கூடுகள் கண்டெடுத்திருக்காங்க. ஏன் கூடுகள்னு சொல்றேன்னா அது 2 பிணங்களோட எலும்பு கூடுகள். இப்போ அதை எடுத்து ஆய்வுக்கு அனுப்பியிருக்காங்க. அது ஆனா பொண்ணா, எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி அவங்க இறந்திருக்காங்க, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் இனிமே தான் பதில் தெரியும். அந்த இடத்த சுத்தி பலத்த பாதுகாப்பு இரவும் பகலும் போட்டிருக்காங்க. யாரும் அதுல இருக்கிற எவிடன்ஸை அழிச்சிடக்கூடாது அப்படின்னு. அடுத்து என்ன நடக்கும்னு ஒரே பரபரப்பா அங்க போயிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.